ஏன்னா உனக்காக அடிப்பட்ட அந்த தழும்புகளால நீ குணமாகிற. நான் அவ்வளவு பாடுபட்டு இருக்கிறேன் உனக்காக, உன் மீறுதல்கள் நிமித்தமாக நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறேன், உன் அக்கிரமங்கள் நிமித்தமாக நான் அடிபட்டு இருக்கிறேன். அந்த அடியினால அந்த வேதனையெல்லாம் நான் அனுபவித்து அந்த தழும்புகளை நீ பார்க்கும்போது நினைக்கணும், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்னா தழும்பு எதனால வந்தது? நம்மை அடித்ததனால், அவரை அடித்ததனால். அவர் நமக்காக அவர் நமக்காக அவர் நமக்காக என்ன செய்கிறார்? பாடுபட்டதினால், அவர் நமக்காக ரத்தம் சிந்தித்ததினால். அவர் விழாவில் ஈட்டிய வச்சு குத்துறாங்க, அங்க ஒரு தழும்பு. அந்த தழும்பு அவர் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டதினால் இன்னைக்கு நாம் குணமாகிறோம். அதை நினைக்க வேண்டும், அதை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்காக ரத்தம் சிந்தி நான் உன்னை மீட்டெடுத்ததினால் உனக்கு ஒரு விடுதலை உண்டு, உனக்கு சுகம் உண்டு. அதை தான் கம்யூனியன் எடுக்கும்போது உம்முடைய ரத்தமாய் நினைக்கிறோம். அதை நினைவு கூறுங்கள் சொன்னீங்களாப்பா, இது உம்முடைய சரீரமாய் நினைக்கிறோம். அதை புசிக்கும் போது நமக்கு விடுதலை உண்டு. அதுதான் கம்யூனியன். அவர் எடுத்தார், அவர் கொடுத்தார், நாம என்ன பண்றோம்? எடுக்கிறோம். அப்ப இதெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். சங்கீதம் 41:3 வாசிக்கும் போது, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். போன வாரம் இதை வச்சுதான் பிரசங்கம் பண்ணோம். இப்ப எரேமியா 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்போது குணமாவேன், என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன், தேவரீரே என் துதி. இங்க எரேமியால வாசிக்கிறோம், கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என்னை சுகமாக்கும், நான் சுகமாவேன். ஆண்டவரே என்னை ரட்சியும், நான் ரட்சிக்கப்படுவேன். ஆண்டவரே என்னை விடுவியும், நான் விடுவிக்கப்படுவேன். ஆண்டவரே என்னை பலப்படுத்தும், நான் பலப்படுவேன். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்ணும். இதெல்லாம் கேட்கணும். இங்க எரேமியா சொல்றாரு, கர்த்தாவே என்னை குணமாக்கும், என்னை அழிவிலிருந்து பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். இதெல்லாம் செய்யும் போது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். சில இடங்கள்ல ஆண்டவரே சொல்றாரு, நான் உன்னை குணப்படுத்துவேன், நான் வியாதியை விலக்குவேன் சொல்றாரு. இங்க எரேமியால வாசிக்கும் போது என்னை குணமாக்கும், ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரை பார்த்து, அவருடைய முகத்தை பார்த்து அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். குணமாக்கும் ஆண்டவரே, சுகத்தை கொடும் ஆண்டவரே, பலத்தை கொடும் ஆண்டவரே, ஆரோக்கியத்தை கொடும் ஆண்டவரே.